தேர்தல் நேரத்தில் மட்டும் பாமக இடஒதுக்கீடு குறித்து பேசி நாடகமாடுவதாக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து ராதாபுரத்தில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அவர் பாமகவின் நிலைப்பாட்டை விமர்சித்தார்.
கட்சி சட்டமன்ற உறுப்பினரோட பாட்டாளி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் தான் நம்முடைய முதல்வர்கள் முன்னுரிமை கொடுத்தார்கள். அவர் சொல்லுகின்ற கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றி கொடுத்தார்கள். அவர்கள்லாம் அந்த அளவுக்கு இன்னும் சொல்ல இடஒதுக்கீடு இடஒதுக்கீடை பொறுத்த வரையில் அது வந்து டிராமா போடுறாங்க. இடஒதுக்கீடு உண்மையாக இடஒதுக்கீடு பலன் அளிக்கும் என்றால் கண்டிப்பாக அது கொடுக்கக்கூடிய தயங்க மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப இடஒதுக்கீடு கொடுத்தால் இங்கே இப்ப இருக்கின்ற நமக்கெல்லாம் கொடுக்கின்ற உரிமைகள் இன்னும் பறி போகக்கூடிய சூழ்நிலை. அது நீதியரசருடைய தலைமையிலே அது ஆய்வுக்கு இருக்கிறது. ஆனா இடஒதுக்கீடு சீசன் சீசன் தேர்தல் வரும்போது இடஒதுக்கீடு வந்துருயா, அப்புறம் இடஒதுக்கீடை மறந்துடுவாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.